வாசுதேவா வாரும் வந்தனா
இது ஒன்று. ஆ
வாசுதேவா வாரும் வந்தன முட்டாரோ. வாசுதேவா
8,000 ரிலீஸ் ஆகி
வாசுதேவா
எல்லா திருவிழா நிறைய அதிகமாக போகிறாரு. இன்டர்நேஷ்னல் கராத்தே சாம்பியன், ரொம்ப க்ளோஸ் அவங்களுக்கு. அப்புறமா அண்ணா இருக்கார் கார்த்திக் அண்ணா சொல்லிட்டு, அவர் ஹைகோர்ட்டு வச்சுருக்காரு. ஹைகோர்ட் வச்சுருக்காரு. இவர் வந்து
தர்மநந்தனா
வேலூர் பிஜிஆர்
சுவாமி
ஆசீர் ஆசீர்
கேள்விப்பட்டிருக்கியா?
ஹரி ஹரி முகுந்தா அச்சுதா ஹரி முகுந்தா
வேலூரில் பிஜிஆர் பிஜிஆர் அது ஆர்டிசன் போக்குவரத்து அமைச்சர், போக்குவரத்து அமைச்சர் ஆர்டிசன் அமைச்சர். இவன் சொன்னல தான் இப்போ பொட்டல் துறை இருக்கார். அவர்
எனக்கு இது வந்து யாருன்னே தெரியல. இது யார் இது?
அது அழகு முத்துக்குமார், அழகு முத்துக்குமார்,
அழகுன்ற.
அழகு முத்துக்குமார் சிபிஎஸ்சியில் இருப்பார் காலேஜில்.
சுவாமி பகவானே, அடியேன் தருமன் நமஸ்கரிக்கின்றேன் சுவாமி.
அவர்
ஆசீர் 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 ஆசீர்
சுவாமி பீமச்சேரன் வந்தன சுவாமி.
ஆசீர் ஆசீர் ஆசீர்
சுவாமி நகுல அநேக
ஆசீர் ஆசீர் ஆசீர்
அவர் ஹைகோர்ட்டில் ஒரு பசங்க
சகாதேவன் வந்தனம் மாமா.
ஆசீர் ஆசீர்
ஹைகோர்ட் கிங்கு.
அண்ணா உன் பாதம் மலர் எல்லாரும் நான் வரவே நாரதா பரி பூரணே.
போன இல்லை, வாப்பா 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 சித்தப்பா டேய் ஒன்று டேய் தீபா போட்டோ அவர் பர்த்டேக்கு அடிக்கடி நிறைய வீட்டுக்கு போவேன்.
தூணில ரசிகமா தோன்றி உடல் தீர்த்தாய் தூயவா மாயவா ஜெயவா தரிப்பாய்.
உயவா மாயவா ஜயவா ஜயவா.
அண்ணா உன் பாதம் மலர் எல்லாரும் நான் வரவே நாரதா பரி பூரணே.
இதுதானா
அண்ணா, தங்களுடைய பொற்பாத கமலங்களுக்கு உன்னுடைய தங்கை திரௌபதா தேவி அநேக கோடி வந்தனம்.
மேரேஜ் ஃபங்க்ஷனில் பாப்பா வாப்பா சித்தப்பா
ஆசீர் ஆசீர் ஆசீர்.
இவங்க தான் நான் யூஸ் பண்ணுறது.
தர்மநந்தனா,
சுவாமி
பிஜிஆர் பண்ணுறல
அத்தாவாயத்திலே நீங்கள் முத்தாக அவதரித்தி,
அவங்க அண்ணன்
அந்த
இவர் யார்? வேலூர் பிஜிஆர் வேலூர்
அத்தாய் வயிற்றிலே முத்தாக அவதரித்தி,
டான்ஸு போட்டு
அந்த வயதிலே
முத்தாக அவதரித்தேன்.
போலீஸ்லாம் காணா சுட்டு இருக்கு.
தருமா
வராங்களே, ஆள்
சுவாமி
சற்றும்
வராங்களே.
மாறி போயிடுச்சு போல போலீஸ்
சந்தோஷமுடன், சற்றும் சந்தோஷமுடன்
மதுரை அழகர் சிலையை போடல
சகலரு வாழி வாழி,
ஸ்பெஷல் போவேன், ஸ்பெஷல் போவேன்.
சகலரு வாழி வாழி.
வைகாசியில் ஆடுவாங்கல்ல, பேக்கில் எப்படி இருக்குது அவர் ஜிம்முக்கு போக பேக்கில் போய் நின்று போட்டுலாம் இருந்துச்சு. எல்லாம் போட்டு நான் பவுடர்லாம் வச்சுருந்தேன். அப்போ
ஞாபகம் இருந்துச்சு. ஆனா பண்ணிட்டான் விட்டான்.
தெரியுது அதில்
ஆண்டவர்களே நலமோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
தெரிஞ்சது ஒன்று ரெண்டு ரெண்டு இருக்குது.
இந்த மூணாவது வந்துச்சு ஸ்டார்ட் ஆச்சு.
கவிதனில் உதித்த,
போட்டிங் தான் எடுத்துங்க. அப்போ பெருசாக பற்றி எடுத்துனாங்க ஃபுல்லாக போட்டு
கவிதனில் உதித்த வேந்தாரை மனம் முடித்த,
வெயிட் எவ்வளோ போட்ட பார்த்தியா?
ஜிம்முலாம் போகிறது இல்லை, வீட்லயே பண்ணுவேன்.
கவிதனில் உதித்த வேந்தாரை மனம் முடித்த மாதுயிரை போன்ற தங்கா, மாதுயிரை போன்ற தங்கா.
ஃப்ரண்ட்லாம் வந்துச்சு, தொப்பை தான் குறைக்க முடியல.
அது ரொம்ப கஷ்டம் பண்றது.
அதான் அதான் அதான்
பாண்டவர்களே
சுவாமி
கொஞ்சம் இது ஃபிட்டாக இருக்கணும், இது பண்ணணும் அந்த சாப்பாடுலாம்
நலம்தானே?
உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும் வரையிலும் எங்களுக்கு என்ன குறை நேர போகிறது
கரெக்டாக சாப்பிடணும்.
பாஞ்சாலே குறையேதும் இல்லையே.
இல்லையா?
நீங்கள் அழைத்த
பேங்களூர் பேங்களூர்
டேம்லாம் தூங்குதா?
பேங்களூரே போவேன். என் ஃபோன் எடுத்துக்கணும்.
போயிடலாம் போட்டு.
நீங்கள் அழைத்த செய்திதனையே கூறுவேன் என்னவென்று,
ஒரு என்னதென்று
எது நவுத்துங்களா? அவன் ஏதோ பார்த்து சொல்லிட்டு போயிடுவான்டா.
சுபமுடன் நடத்தி வைப்பேன், சுபமுடன் நடத்தி வைப்பேன். அத்தை வயிற்றில் முக்கர பிறந்தவையே
எல்லாம் திருப்பி போட்டு
தருமனே வாழி வாழி,
நகரல இல்லைல்ல,
நீ எங்கே வர?
நான் இருப்பேன். இல்லை ஃபோட்டோ அனுப்பு, இந்த ஃபோட்டோ அனுப்ப.
தருமனே வாழி வாழி.
அனுப்பிச்சு விட்றேன். அது போயிடுச்சு வீடு கட்டி வச்சுருந்தாங்க.
சரி, அவர் இருக்கட்டும்.
இப்பெல்லாம் ஒன்றா தான் இருப்பான். அப்போ கூட ஃபோட்டோ இல்லை.
பீமனே வாழி வாழி வா.
அப்போ கூட வீ மாட்டான் வீட்டில். இது எப்போ ஒரு ஒரு டைமும் போகும்போது மலைக்கு இது மாரி ஆடணுமா?
ஆமாம்,
ஒரு ஒரு டைமும் போகும்போது ஆடுவீங்க.
கன்னிசாமி வருவாங்களா வருஷம் வருஷம்.
இந்த கன்னிசாமி, இது கன்னிசாமி ஆடுவாங்க, எல்லா சாமி ஆடுவாங்க.
எல்லாரும் ஆடுவாங்க பிரச்சனை இல்லை. ஆனால் மெயினாக கன்னிசாமி தான் வருவாங்க.
ம் ஆடி ஆனால் தான் அந்த உள்ளே போ.
ஆடியே ஆகணும்.
இப்போ இதுவாக இருக்குது சாமி.
எங்கள் கம்பெனியில் ஒரு இது வச்சானுங்க,
பாட்டு இது
ஷூட் பண்ணானுங்க.
நகுலா,
மாமா
எவ்வளோ
மர்மங்கள்
கம்பெனியில் இது மாதிரி பண்ணுறாங்களா?
ஷூட் பண்ணாங்க.
அரிய நல்ல
அவங்க இது எடுக்கிறானுங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து எங்கள் கம்பெனி ஓனரோட பையனா.
மதிகுல சகாதேவா,
இப்போ நான் சிவில் முடிச்சுட்டுக்கிறேன். சிவில் முடிச்சுட்டு வேலைக்கு வர முடியுமா?
எந்தில் வர முடியாது,
பர்மமில்லாமல் என்னை
ஆ,
எந்தில் வர முடியாது,
நீங்கள்
அதான் எந்தில் வர முடியாது.
என் ஃபீல்டுக்கு வர முடியாது.
அனைவரும் கூடி மாதவா மதுசூதனா கருடகேதனா
எங்கள் அண்ணனே லோகேஷ் அண்ணனே இதுதான் பார்ட்ஸ் தான், கார் பார்ட்ஸ் தான் பண்ணுகிறான். சிவில் முடிச்சுட்டு அதுவும் போக முடியாது.
போகலாம், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் போகலாம்.
மச்சகச்சவனா ஆகவதாரா
ஆனால் என் ஃபீல்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அது மட்டும் நான் மட்டும் தான் போக முடியும்.
அதான் ஒரு ஃபீல்டு மாதிரி தனியாக படிச்சு.
என்று நீங்கள் கோரி என்னை வரவழைத்த செய்தியை அறிய சொல்லி, செய்தியை அறிய சொல்லி எனக்கு நன்றாய் வரவழைத்த
டிசைனு கேள்விப்பட்டிருந்தால் மட்டும் தான் போக முடியும். சென்னையில் இருக்கு. இந்த ஃபோட்டோ எக்மோரில் இருக்க
செய்தியை சொல்லுவீர்.
வருவார்.
இங்கெல்லாம் எதுவும் இல்லைல்ல, வேலூர்லாம் எதுவும் இல்லைல்ல.
இங்கெல்லாம் இதில் எக்மோர் மட்டும் தான் இருக்குது. இது அவங்க தம்பி கிருஷ்ணான்னு சொல்லிட்டு என் கூட படிச்சவரா.
இவரோட தம்பியா?
ஆ,
சரி.
எங்கே போனாலும் சொல்ல மாட்டேன், வாப்பான்னு கூப்பிட்டு
எல்லாரும் ஒன்றா தான் போவீங்க எப்போனாலும்.
கூப்பிட்டு போவார். நிறைய ஃபங்க்ஷன்லாம் கூட்டின்னு போவார் என்ன.
ஆ,
வேறு
எவ்வளோ ஸ்டோரேஜ் வந்து நிறையுது ஃபோட்டோ.
200 200.
ஆ, ஆஹா. What is
இதோ இது பெங்களூரில் மங்களூர் பொண்ணு. இது சந்தோஷம் தெரியும்.
இதெல்லாம் காட்டினா எப்படி அன்னைக்கு?
இதெல்லாம் அன்னைக்கா வேறு
இதெல்லாம் காட்ட மாட்டா நீ என்ன தெரியுமா?
தெரியுமே. நான் இன்ஸ்டால ஸ்டோரி போட்டுருப்பேனே. என்ன போட்டிருப்பேன்? அதில் இல்லை.
அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க அண்ணிய.
இதுதான் அவங்களும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
சும்மா ஜாலியாக
அவங்க தான் நிறைய போடுவாங்க.
கருமநந்தனா,
ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம்
சுவாமி
ஹலோ,
வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை.
சகோதரர்கள் நால்வர் கூடியிருக்கிறீர்கள், என் தங்கை ஒருவர் இருக்கிறார்.
என் ரூமில் தான் உட்காந்து சமைக்கிறது, என் ரூமில் தான் சாப்பிட்றது, எல்லாம் என் ரூமில் தான்.
ஆமா
பக்கத்து ரூம் அவள்து.
என்னாத்தை மைத்துனன் அர்ஜுனனை காணவில்லையே.
என் ரூம் தான் சமைக்கிறது, என் ரூம் தான் சாப்பிட்றது எல்லாமே.
சுவாமி, ஆனா அது உனக்கு தான் தெரியும்.
வெளியே போகிறது, சாப்பிட்றது. இது பெங்களூர் வெளியே போய் சும்மா போட்ட ஃபோட்டோ இது.
ஏனென்றால் நீங்கள் மூவருமாகத்தானே மகதநாடு சென்றீர்கள். சென்ற இடத்திலே ஏதோ தவறுதான்.
நேற்றைய தினத்திலே தந்தைக்கு பிதிர்க்கடன் முடிக்க வேண்டும் என்று நாரதர் உரைக்க
என் கிளம்பல.
ஆமா,
அவ்வார்த்தையை சிறமேற்கொண்டு
தலையெல்லாம் போட்டு வச்சுக்கிறேன் நான்.
அது வராது
மகத நாடு சென்று சராசந்தனை வென்று அங்கே இருக்கக்கூடிய அரசகுமார்களை சிரமிட்டு வரலாம் என்று சென்றோம்.
மதுரை
அதான் போனது எல்லாம் போனோம், சுற்றி
சென்றோம்,
நானும் பீமனும் அர்ஜுனனும்
பார்க்கணும். காலேஜ்
ட்ரிப்பு போகிறோம்.
மூவரும்
முடிச்சுட்டு தான் போனோம்.
இப்போ சந்தோஷம்
சென்றீர்கள்
சென்ற இடத்திலே வேதியர் உருவம் கொண்டு சென்றால் சீக்கிரமாக வென்று விடலாம்
ட்ரிப்பு போடுவோம். சந்தோஷம் ட்ரிப்பு போடுறோம். ஒகேனக்கல்,
போக போகிறீங்களா?
அப்படின்னு போயிருக்கிறீங்க.
ஒகேனக்கல்.
என்று இந்த உருவத்தை மாற்றி
என்னைக்கு?
மாத்தி
சந்தோஷம் தான் அடுத்த மாதம் வர்றோம்.
வேதியர் உருவிலே சென்று சராசனிடத்திலே பிச்சை கேட்டோம்.
பிச்சை கேட்டீங்க.
ஆமா, அவன் என்ன பிச்சை, என்ன பிச்சை வேணும்னா யுத்த பிச்சை, யுத்த பிச்சை, யுத்த பிச்சை
இந்த வருஷம் இந்த வருஷம்
இங்கே ஆடுவாங்களே அங்கே
என்று.
கோயிலுக்கு இங்கேருந்து இந்த கோயிலுக்கு வாக்கிங் போவாங்க ஒரு கிலோமீட்டர்.
பிச்சையில எல்லாம் போடலாம், யுத்த பிச்சைன்னு கேட்கிறியே, என்ன
ஆமா,
மற்றபடி இது
காரணம் என்றால்
காரணம்
ரொம்ப கஷ்டம் இல்லை.
தனித்தொருவனோடு யுத்தம் தனித்தொருவன் செய்ய வேண்டும்.
இங்கே தானே ஆடுவாங்க சாமி.
ஆமாம், இங்கேருந்து ஆடிட்டு இந்த கோயிலுக்கு வருவாங்க.
அதில் யார் வெற்றி பெறுகிறானோ அவனுக்கு வெற்றி பெற்றவன் தோல்வியானவன் அடக்கமாக வேண்டும் என்று
இந்த கோயிலில் வந்து குளிச்சுட்டு சாமி வைப்பாங்க ஜம்மு
அப்படி என்று
உரைத்தேன். சரி என்று உரைத்தான்.
பார்த்தேன் இதெல்லாம். நான் கோடேசில் பார்த்தேன் நான்.
நான் 3 பேர் போனோம்.
போனீங்க.
வந்த வேதரே நீங்கள் யார்
இந்த வருஷம் 5 படை வேறு போயிருக்கோம்.
யார் அப்படின்னு கேக்குறான்.
என்று கேட்கின்ற நேரத்திலே நான் வாமான் கிருஷ்ணன் பீமன் அர்ஜுனன்
முருகர் 6 படையா? ஏன்னா முருகர் 6 படை இல்லை, 5 படைக்கு போனோம்.
ஆறு படையும் நடக்குது அங்கே தான்.
வாமனே
இதுவாண்ட
அங்கங்கே கோயில் இருக்குதுடா.
என்று சொன்ன உடனே
சொன்ன உடனே
இல்லைண்ணா, ஒரே இடத்துல ஆறு படையும் வந்ததுண்ணா இங்கே.
கோபம் வந்து விட்டது சராசந்தனுக்கு.
சராசந்தனுக்கு கோபம் வந்து விட்டது.
இந்த சிப்காட் சைடு, சிப்காட்
அதாவது
அணு மூன்று
சைடில்.
6 படைக்கே போனோம்.
தரமே என்று மகப்பட்டு ஓடிய கிருஷ்ணா,
மதுரை, திருச்செந்தூர்,
அது கோயிலுக்கு இது எதுவும் இல்லை. அந்த சாமி எல்லாமே ஒரே இடத்துல செய்கிற மாதிரி இந்த
நீ ஆட என்ன யுத்தத்துக்கு வந்திருக்கிற போ அப்படின்னா.
இல்லையா?
ஸ்டார் மாதிரி ஒரு கோயில் இருக்குது.
நான் என்ன நினைச்சேன்,
தெரில
தெரியல உனக்கு?
அர்ஜுன பார்த்தா கொஞ்சம் பயப்படுவா, வில்லு வச்சுட்டு இருக்கானே
தங்க கோயிலா?
ஆமா.
தங்க கோயில் ஸ்டார் மாதிரி இருக்கும்.
அப்படின்னு.
தங்க கோயிலுக்கு அதுக்கப்புறம் அந்த ஸ்டார் கோயில் மாதிரி ஒன்று இப்போ
என்ன மைத்துனன் அர்ஜுனனோடு யுத்தம் செய்ய என்றேன்.
நீங்க சொன்னீங்க.
அதில் ஆறு படை
அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்ன?
சாமியும் அது அந்த சிலை அங்கே இருக்குது.
அர்ஜுனா நீ ஒரு மசக்கம்
ஏன் தெரியுமா?
சொன்னானோ கோபம் வந்துச்சு மச்சான்.
கொஞ்சம் வராதா?
மசகம் என்று சொன்ன உடனே
மாமா எப்பேற்பட்ட வீரன் நான்,
அதான்.
நான்
என்னை ஒரு கொசுக்கு சமம் சொன்னானே, இனிமேல் உன்னுடன் இருக்க மாட்டேன்.
அப்படின்னு சொன்னானே,
ஆனால் இருக்க மாட்டேன் கோபித்துட்டு போயிட்டான்ப்பா.
ஐயோ.
கோபித்துக்கிட்டு போயிட்டான்.
ஆமா
அவன் எங்க போய்க்கிறான்?
சரி சராசந்திரா மழை நிகர் புஜத்தோ நானு இந்த பீமனோடு யுத்தம் செய்கின்றேன்.
இருக்காங்களே
கண்ணா நீ விலகு,
அவங்க ஃப்ரெண்டு இல்லை,
நீ விலகு,
நான் அவனை அடிக்கிறேன், அவன் என்ன அடிக்கிறானோ, நாங்க 2 பேரும் பார்த்துக்கிறோம் அப்படி யுத்தத்தை செய்தார்கள்.
நாங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறோம். ஆமா,
என் மச்சான் சாப்பாடு இருந்தா நல்லா பார்த்து ஆட்டி கூட்டி குமுறுவான், கொஞ்சம் குறைஞ்சதுன்னா தோன்றுவான்.
ஆமா ஆமா.
பவுண்டுடுவான்,
எத்தனையோ முறை கீசி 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 போட்டான்.
போட்டாரு.
அவன் சரதேவதை அனுப்பத்தினாலே ஒட்டிட்டு வந்தான்.
ஒட்டிக்கின்னு ஒட்டிக்கின்னு வரான்.
ஸ்கூலில் ஃபஸ்ட் ப்ரைஸ் சிபிஎஸ்சியில்
ஆமா, என்ன அங்க இருக்க கூடாதுன்ட்டான்.
ஆமா
வேதர்
அதனால அர்ஜுனனுக்கு ஒரு சமாதானமா சொல்லி,
இது
சொல்லி
வேதர்
மார்க்கா?
நீ சென்று
94 பர்சன்டேஜ்
சென்று
இப்படியே கீத்து போடுங்கிறான்பா, கீச்சிட்டு தலைப்பாத்து போட்டு சொல் ஒட்டிக்க மாட்டான் அப்படின்னு ஒரு துரும்பு எடுத்து சைக்க அமிச்சும்பார்.
ஸ்கூல் ஃபஸ்ட்டு.
கை காட்டினேன்,
அதே போல் காண்பித்தான். இவனும் அதே போல் செய்து அந்த சராசந்திரன் மடித்தான்.
மடிச்சிட்டிங்க.
ஊட்டிக்கு போனது
மடித்து விட்ட உடனே சைகை காட்டும் பாரு, அது சைகா போட்டு போனானே தவிர அதுல இருந்து வரல என்னன்னு பேசுறேன்.
போன டைம் ஊட்டிக்கு கொடைக்கானல் போயிருந்தாங்க.
உன்னாடி பேசல, ஒண்ணு பார்க்கவே இல்லை.
ஆமா,
எங்கதான் போயிருப்பாரு அண்ணா அவரு?
சூப்பராக இருக்குது இந்த இடம்.
எங்கு சென்றான்
கொடைக்கானல் போனது
இது கொடைக்கானலா?
என்றே தெரியவில்லை.
இது ஊட்டி.
ஐயோ
இது
ஊட்டியா?
உங்கள் தந்தைக்கு ராஜசூயம் செய்ய போகிறீர்களோ?
நிறைய எல்லாம் போயிருக்காங்க.
அண்ணா,
அங்கே பார்த்தால் சராசரன் கொண்டுட்டோம்.
கொண்டுட்டீங்க,
ராஜாவில் திரும்பிக்கலான்னு பார்த்தா அங்க ஒருத்தர் கூட காணவில்லை.
இதான் காலேஜில் போயிட்டு போகிறதில்ல, காலேஜில் இட்டுன்னு போகிறதா
ஒருத்தர் கூட காணோம்.
எங்கு சென்றார் என்று புரியவில்லை.
அவங்க
பெங்களூரில்
அது உனக்கு தான் தெரியும்.
அண்ணா, இந்த உலகத்திலே எறும்புகளை இன்பம் நாங்க ஜீவராசிகள் யாருமே
பகவானே மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்று தான் என்ன நடக்குது அப்படின்றது உனக்கு தெரியாது கிடையாது.
காலேஜ் எடுத்தாங்க. இதோ இப்போ முகுந்தன் படத்தில் வந்திருக்கோமே, இது என்ன படம் இது?
அதனாலே
நாங்கள் ராஜசூய யாகத்தை செய்யணும்
சிவகார்த்திகேயன்
சிவகார்த்திகேயன்.
பகவானே.
முகுந்தன் முகுந்தன்
இறந்த எங்களுடைய தந்தை மோட்ச பதவியை அடைய வேண்டும்.
ஆமாம்மா,
இந்த படத்தில் இந்த காலேஜில் தான் எடுத்தாங்க.
அதனாலே நாங்கள்
இந்த பேர் வந்திருக்கு.
இந்த காலேஜ் எடுத்ததா அது?
ராஜசூய யாகத்தை செஞ்சே ஆகணும்.
இந்த ஒரு சீனு இந்த காலேஜ் பேர் வந்திருக்குமே,
அதுக்கு மார்க்கம் என்னவோ நீங்க தான் செய்யணும்.
அந்த
வர கிருஷ்ணன் சரோஜினி போர்டு காமிச்சிருக்காங்க.
படமே பார்க்கல நான்.
363 ராஜாக்களை ஒருவர் சிறை வைத்திருக்கிறான்.
இந்த காலேஜில் தான் எடுத்தாங்க. செம புதுசாக காடு ஃபுல்லாக காலேஜ் ஃபுல்லாக இருக்குது.
அவனை சென்று வெல்ல வேண்டும். முதல் நமக்குள்ள ஒற்றுமை இருந்தா தானே.
ஆமா,
ஃபுல்லாக
ஆமா.
என் மச்சான் என் மேல கோபமா இருக்கலாம், ஆனால் நான் அழைத்தால்
மான்லாம் இருக்கும்.
சுத்தி காடா?
வரமாட்டான். எனக்கு என்ன ஒரு சந்தேகம் என்றால்,
ஆமாம்,
என்ன?
அவனுக்கு எத்தனை மனைவி இருந்தாலும் சுபத்திரன் மீது தனி காதல் ஆசை அதிகம்.
இந்த
ஆமா,
ஃபுல்லாக மான்லாம் இருக்குது.
ஒருவேளை சுபத்திரன் வீட்டில் தான் இருப்பான். நான் அழைப்பதை விட தர்மராஜா நீங்களே சொல்லி அழைத்து வந்து அவனுக்கு நன்மார்க்கத்தை சொல்லி வைங்கள். நாங்கள் திக்கு சென்று அந்த ராஜாங்களை எங்க இருக்கிறாங்க பார்த்து திரும்பிட்டு வருகிறோம்.
யார் இந்த பாட்டு பாடுவாரா? சூப்பர் சிங்கர்.
சூப்பர் சிங்கரா?
சிறுமிட்டு வரீங்க.
பிறகு ராஜாவை செய்கிறோம்.
இப்போ இல்லை, முன்னாடி இப்போ சினிமாவில் போயிட்டாங்க.
ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும் சுவாமி,
ஆகட்டும்
நான் அந்த புறத்தில் இருக்கிறேன். உன் தம்பி அழைத்து அனுப்புங்கள்.
ஆகட்டும் பகவானே.
சென்று வாருங்கள்.
ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு போகும்.